Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஓணப்பூக்கோலம் பன்னிரெண்டாவது நாள் ஓணப்பூக்கோலம். நேற்று பதினோராவது நாளில் திருவோணப்பூக்கோலம் பெருசாக ரவுண்டாக போட்டிருப்பாங்க. இன்றைக்கி பன்னெண்டாவது நாள், நாளைக்கு பதிமூணாவது நாள். நேற்று மாற்றி சொல்லிவிட்டு இன்னையோட ஓணப்பூக்கோலம் முடிஞ்சுது கிடையாது. நாளைக்கு நாளைக்கு தான் ஓணப்பூக்கோலம் முடிஞ்சுது. மொத்தத்தில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா பதிமூணு நாள் ஓணப்பூக்கோலம் போடுவாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்லேயுமே பதிமூணு நாள் ஓணப்பூக்கோலம் போடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டே டிசைன் தான். வெள்ளை கலர் பூவு, அப்புறம் செண்டு மல்லி, orange colour, sorry yellow colour ரெண்டுமே கலந்து ஒரு டிசைன் போட்டுக்கிறேன். மொத்தத்தில் ஓணப்பூக்கோலம் இன்றைக்குமே நாளையோடு முடிஞ்சுது. அப்புறம் அடுத்த வருஷம்தான் இந்த ஓணப்பூக்கோலம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சனால லேட்டாக தான் பூ போட்டேன். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைனால ஓணப்பூக்கோலம் போடுறது லேட்டாகி போச்சு. ஓகே, இது வந்து பூ ஃப்ளவர் டிசைன் பார்க்குற ஆளுகளுக்கு ரொம்ப பிடிக்குன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் ஓணப்பூக்கோலம் இந்த வருஷம் கொஞ்சம் மன நிறைவு நிறைவாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிசைனு. இன்றைக்கி ஒரு டிசைனு, நாளைக்கு வேற ஒரு டிசைன். அதோட இந்த வருஷத்தை ஓணப்பூக்கோலம் முடிஞ்சுது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு நாள் ஓணப்பூக்கோலம் போடுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் போட்டுக்கிறேன். இன்றைக்கி ரெண்டே டிசைன் தான், பெரிய ஒரு ரவுண்டு, அதுக்கப்புறம் நாலு பூ நாலு பூ போட்ட டிசைன், அதுக்கப்புறம் பூவை பிச்சு பிச்சு அந்த இடத்துல ஓணப்பூ போட்டுக்கிறேங்க. ஓணப்பூ கோலங்கிறது கேரளாவில் மெயினானது. பூ பூவில் தான் ஓணமே கொண்டாடுவாங்க. நேற்று வந்து திருவோண பூக்கோலம் எல்லாம் வெகு வெகு விமர்சையாக கொண்டாடி இருப்பாங்க. நானும் வீட்டில் ரொம்ப பெருசாக போட்டிருந்தேன் எட்டு வகையான டிசைனில். இன்றைக்கி ஒரு ரெண்டு வகையான டிசைன் தான் ஓணப்பூ போட்டிருக்குறேங்க. மொத்தத்தில் ஓணப்பூக்கோலம் இன்றைக்கி பன்னிரெண்டாவது நாள். ஓரளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் பார்க்கலாம், பிடிக்கவில்லை என்றால் தாராளமாக வேறு குடும்ப வீடியோ பார்த்து ரசிக்கலாம். ஓகே, பாருங்கள், சிவப்பு கலர் கடைசியாக சிவப்பு கலர் வச்சுருக்கிறேங்க. வெள்ளை, சிவப்பு, எல்லோ. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.